பைக் விலையில ஒரு ஆம்னி வந்துருக்கு பாருங்க, வேலூர் வண்டி. நிஜமாலேயே சொல்கிறேன், இந்த ஆம்னி நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஆம்னி தேடி இருந்தீங்கன்னா நீங்கள் லக்கி. காரணம் இது வேலூர் வண்டி. அதே போல் Original body, Original paint, இது வரைக்கும் ஆக்சிடென்ட் இல்லாத வண்டிங்க. வேலூர் வண்டியில் இவ்வளோ சூப்பரான வண்டி நானே பார்க்கலங்க. ஆக்சுவலி இது நான் தான் சேல்ஸ் பண்ணேன் கஸ்டமருக்கு. இப்போ திருப்பவும் என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு லேட்டஸ்ட் ஈக்கோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆம்னிக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. நான் ஒவ்வொரு வண்டியும் ஒரு ஸ்பெஷல் சொல்லுவேன். இந்த ஆம்னியுடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வேலூர் வண்டி ஒரு காலத்தில் இது வந்து வந்தது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்ததுங்க. ஃபர்ஸ்ட் வண்டி எயிட்டி ஃபோரில் லான்ச் ஆச்சு ஆம்னி. இது இது வந்து லான்ச் ஆகும்போது ஒரு குட்டி ஃபேமிலி, அதாவது ஒரு பெரிய ஃபேமிலி ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு வீடு மாதிரி குட்டி வீடையாக யூஸ் பண்ணாங்க. எவ்வளோ மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணாங்க, ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணாங்க, ஒரு மா மார்க்கெட்டிங்காக இந்த சில எந்த பொருளுங்கனாலும், அதாவது ஒரு லக்கேஜ் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்லா ஒரு சேஃப்டியாக நலியக்கூட பொருளெல்லாம் இதில் நலியாமல் கொண்டு போனாங்க. அந்த டைமில் வந்து சிறப்பாக ஓடி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் பேக்ரவுண்ட் இதுக்கு இருக்குதுங்க. இன்னைக்கும் ஆம்னி அதனுடைய சேல்ஸ் மவுஸ் குறையில, செலவும் வைக்கல. காரணம் என்னன்னா ஆம்னிக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு பெரிய பேக்ரவுண்டுங்க. இது வந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து என்னென்ன பர்பஸ் யூஸ் பண்ணாமோ எல்லாமே யூஸ் பண்ணாங்க. அவ்வளோ குவாலிட்டியான காரு, அவ்வளோ சக்ஸஸாக இருந்தது மார்க்கெட்டில். இது பார்த்தீங்கன்னா engine front engine, rear wheel drive முடுங்க, back wheel தான் ரன்னிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் யாரும் சொல்லுவாங்க தெரியாது. இது வந்து ரெண்டு விதமான இன்ஜின் வந்துச்சுங்க. ஒன்று கார்பரேட்டர் இன்ஜின், இன்னொன்று வந்து எம்பிஎஃப் இன்ஜின். கார்பரேட்டர் இன்ஜின் வந்து கொஞ்சம் சிக்கல் கொடுக்கும், இந்த கூலிங் டைமில் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும். பட் வந்து எம்பிஎஃப்ஐ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான். இது வேலூர் வண்டினால உங்களுக்கு இதில் நிறைய ஸ்பெஷல் சொல்லலாம். ஏன்னு கேளுங்க, இந்த வண்டியோட ஏஜே வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் ஏஜ். ஆனால் லைஃப் இருக்குது, இன்னமும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாமே கரண்ட்ல இருக்கிற வண்டிங்க. நீங்கள் யூஸ் பண்ணலாம், எப் ஆன் ரோடு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குதுங்க. வேலூர் வண்டினா அவ்வளோ குவாலிட்டியான காருன்னா, அதே போல் இந்த வண்டி ஒரு டூ வீலரே இன்னைக்கு ஒன்றரை லட்சம் விற்கிறாங்க. இது ஒரு லட்சம் கூட இல்லைங்க. நான் கொடுக்க போகிற ப்ரைஸை நிஜமாலே நீங்கள் காதில் கேட்கும்போது மறுநாள் ஒரு ஒன் ஹவரில் வந்து வண்டி எடுத்துப்பீங்க, அவ்வளோ வண்டி. அதே போல் இந்த மாதிரி எயிட் சீட்டர் வண்டி நீங்கள் இன்னைக்கு வாங்கணும்னா டென் லேக்ஸ்க்கெல்லாம் இல்லை. Eight seater eight seater car வாங்கினா நீங்கள் டென் லேக்ஸ் சப்போ தான் வாங்கணும். இப்போது இந்த ஓ இந்த ஆம்னி வந்து உங்களுக்கு கண்டிஷனை வந்து நான் வாங்கி கொடுக்கும்போது எப்படி வச்சிருந்தாரோ அப்படியே வச்சிருக்காருங்க. நாலு டயருமே சூப்பராக இருக்குது, கேரியர் இருக்குது, ரெண்டு சைடு ஃபுட் ரெஸ்ட் இருக்குது பாருங்க. அப்போல்லாம் இந்த வண்டி ரொம்ப கலக்கலாக இருந்ததுங்க. இந்த நானே கொடுத்துட்டு நானே எடுத்து நிறைய வண்டி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் கொடுத்த வண்டி நானே வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து அவரு கஸ்டமரு வந்து ஃபைவ் இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு என்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு குறை இல்லைங்க, சூப்பராக ஓடிச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கொடுத்தாரு. யூஸ் ப யாருன்னா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. டைரெக்டாக பார்ட்டி வண்டி தான் இந்த வண்டி. வந்து ஒரு இவர் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ச அவரை ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி அவரே சேல்ஸ் பண்ணாருங்க. ஏன்னா சில பேர் வந்து இந்த வண்டியெல்லாம் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க, ப்ளஸ் வீட்டுக்கும் வீட்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வண்டி ஒரு கண்டிஷன் காமிக்கிற பாருங்க, வண்டி வேற லெவலில் இருக்குங்க. சும்மா அடிதடி வண்டி அந்த டெங்கிற வளர்க்குற வண்டியெல்லாம் நான் போடாதது கிடையாது. இந்த வண்டியில் பத்து பைசா செலவில்லை. வேணும்னா என்னோட சேலஞ்சு கண்டிங்க வந்து அந்த மெக்கானிக்கை கொஞ்சம் செக் பண்ணிங்க. இந்த வண்டியில் பத்து பைசா செலவு இருக்கா பாருங்க. வாங்க, இந்த ஃப்ரண்ட்ல எந்த செலவும் இல்லை பார்த்துட்டீங்க நீங்கள். இந்த சைடு பாருங்க, ஒரு சின்ன ரஸ்ட் இருக்கா பாருங்க. இந்த ஆம்னிಗೆ ஒரு ஸ்பெஷலு இந்த ஒயிட் கலரு சில்வர் கலர் தான் நல்லா டாப்ல போடுச்சு. இந்த ஒயிட் கலர்லாம் ஒரு தனி. இவ்வளோ சூப்பரான காரெல்லாம் நல்ல வண்டி வாங்கினா மட்டும்தான் நம்ம தீபக் கார்ஸில் எப்போவுமே வந்து தகவல் நம்ம க்ளீனாக கொடுப்போம். டயர் நாலுமே மாற்றக்கூடிய கண்டிஷன் எதுவும் இல்லை. இன்டீரியர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்காருங்க பாருங்க. ஷீட் கவரெல்லாம் கூட நல்லா இருக்கும் பாருங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம், அது கென்வுட்டெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் கென்வுட் ஸ்பீக்கர்னாவே ஒரு ஸ்பெஷலுங்க. கென்வுட்டெல்லாம் பாருங்க, அந்த காலத்தில் கென்வுட் ஸ்பீக்கர்னா எவ்வளோ ப்ரைஸ் தெரியுங்களா? ஆடியோ சிஸ்டம் கென்வுட்டில் இன்னைக்கு என்னென்னவோ வந்திருக்கு. ஆனால் அவ்வளோ வந்து கென்வுட்டில் நாங்கள் தேடி விற்கும்போது இன்னைக்கு கலக்கலாக இருக்கிற எந்த எந்த ஆடியோ சிஸ்டம் இதுக்கு ஈக்குவல் வராதுங்க. அந்த காலத்துல கென்வுட் ஸ்பீக்கர்னாவே ஒரு பாருங்க, கேரியர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே எதனா ஒரு ரெஸ்ட் இருக்கா பாருங்களேன். நீங்களே இத்தனைக்கும் வண்டி கழுவலை, வாஷ் பண்ணல, எதுவுமே பண்ணல பாருங்க. எதனா ஒரு ஸ்பாட் வெல்டிங் எதனா கலைஞ்சிருக்கா பாருங்க ஃப்ரண்ட்ல. இந்த மாதிரி யாருமே காமி சொல்லுங்க போல. இல்லை ஓல்டு மாடல் வீடியோ எல்லாருமே போட்டுறது விஷயம் இல்லைங்க. என்ன மாதிரி இன்ச்சு பை இன்ச்சா பொறுமையாக சிறப்பாக எல்லாத்தையுமே பொறுமையாக காமிக்கிறோங்க. வண்டி வந்து வாங்குறது விஷயம் இல்லை.
நல்ல பொருள் கொடுக்கணும், நம்பிக்கையான இடத்துல வாங்கணும். நீங்கள் அதை கொடுக்குறவங்க நம்பிக்கை நல்லவங்களா இருக்கணும். இதெல்லாம் யாரு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வாங்கின்னு போகிறவங்க அதை அவங்க ப்ளஸ் பண்ணணும். நான் வந்து உங்களுக்காக நானும் எந்த ஒரு இதுக்காக ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் பண்ணலைங்க. லாபம் இல்லாமல் எந்த தொழிலும் பண்ண மாட்டாங்க. ஸோ கமிஷன் வியாபாரம் எல்லாமே பண்ணுவோம். நம்ம எல்லாமே நல்ல பொருள் கொடுத்துட்டு பத்து ரூபா சம்பாரிச்சாலும் நல்ல பொருள் கொடுத்தா சம்பாதிக்கணுங்க. வாங்க, இந்த பக்கம் எந்த ஒர்க்கும் இல்லை. இந்த பகுதியில் பாருங்க, நல்லாவே இருக்கும். அந்த பக்கம் பாருங்க, வேலூர் வண்டினா இந்த பக்கம் இந்த சைடில் பாருங்க, நல்ல காருங்க. ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இல்லை வண்டியில. இந்த பகுதியிலும் எந்த ஒர்க்கும் இல்லை. ஏதாச்சும் ஒர்க்குக்காக பாருங்க, டயர் கியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் கூட சூப்பராக இருக்கும். இது என்ன இன்ஜின் கேட்பீங்க, ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு ஸ்டார்ட்ல எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. எம்பிஎஃப் இன்ஜின் தான். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கியர் எல்லாம் நல்லா தான் இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்டீரியர் நல்லாவே இருக்கு பாருங்க, இன்ஜின் நல்லாவே இருக்கு. இப்போ இன்ஜின் ரிவர்ஸ் கியர் போடுறேன், அவர் ரிவர்ஸ் அலாரமெல்லாம் எப்படி செட் பண்ணிக்கிறார் மட்டும் பாருங்க. ஹார்னு ஹெவி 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 ஹார்னு தான் அவர் போட்டு வச்சிருக்காருங்க. ரிவர்ஸ் சவுண்ட் சவுண்டெல்லாம் நல்லாவே வச்சிருக்காருங்க. அவர் டேஸ்ட்டுக்கு நல்லா பண்ணி வச்சிருக்காரு. எதுவுமே நீங்க பார்க்க தேவையில்லைங்க. லோ பட்ஜெட்ல ஒரு லட்சம் கூட சொல்ல போறது இல்லைங்க. நான் தொண்ணூறாயிரம் ரூபாயும் சொல்ல போறது இல்லை. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நல்ல வண்டி நல்ல பொருளுக்கு கஸ்டமர் மதிப்பிடுறது தான் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னேன் ஒரு செவன்ட்டி அபு செவன்ட்டி வரைக்கும் ட்ரை பண்ணலான்னு சொன்னேன். ஆனால் டூ வீலர் அவர் சொன்னது என்கிட்ட டூ வீலரே இன்றைக்கி அவ்வளோ ப்ரைஸ் இல்லைங்கன்றாரு. நல்லா இருக்கு, வாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்காக பேசி கொடுக்கணுமோ ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேங்க. நல்ல பொருள், லோ பட்ஜெட்டில் சுத்தமான பொருள். நீங்கள் வண்டி வாங்க தேவையில்ல. இந்த வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு ஒரு குறை சொல்லுங்க பாருங்களாம், வண்டி நீங்கள் எடுத்து போகலாம். எந்த குறையும் சொல்ல முடியாது. வண்டி இது இப்போ ஓடாதுங்க, ரோட்டில் ஓட்ட முடியாதுன்றதுக்கு ஒரு குறை சொல்லுங்க, வண்டி ஃப்ரீ உங்களுக்கு. இந்த வண்டி இப்போ ஓட்ட முடியாது, வண்டி ஓடுற கண்டிஷன் இல்லைன்னு சொல்லி பாருங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம சுத்தமான பொருள், எந்த ஆக்சிடென்ட் இது வரைக்கும் பெருச்சது இல்லை, ஒரு பெயிண்ட் இல்லை, ஃப்ரண்ட் பேக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னொரு முறை கூட காமிக்கிறேன் பாருங்க வீடியோங்கள. ஃப்ரண்ட்ல நல்லா இருக்கும்.
பாருங்கள். அதே போல் இது வந்து டைப் டூ பாடிங்க. இந்த ஷேப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டு. அந்த டைமில் வரும்போது டைப் டூ பாடி வந்து நல்லா செல்ச்சு லுக்காக இருந்தது. நல்ல லுக் வைஸும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. கட்டாயம் சூப்பர் ப்ரைஸ் பண்ணித்தரேன். தயவுசெய்து சண்டே கால் பண்ணாதீங்க, யாரும் சண்டே வராதிங்க. சண்டே நான் ஆள் விட்டுருங்க, ஃபோனும் பண்ணாதீங்க. சண்டே ஆஃபீஸ் டைமு எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டைம் வேணாலும் நை சண்டே தவிர மற்ற எப்போனாலும் எந்த டைம் வந்து வண்டி பார்க்கறதுக்கு வரலாம், நேராக விசிட் பண்ணலாம். அட்ரஸ் எல்லாம் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதில் பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னா கால் பண்ணுங்கள். இதனோட ப்ரைஸ் எல்லாம் க்ளீனாக சொல்லியிருக்கிறேன், மிஸ் பண்ணாத விட்டுருங்க. நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா, ஆம்னி தேடுறவங்க மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அன்லக்கி. அடுத்தது இன்னொரு வண்டி, சூப்பர் வண்டி, ஒரு சூப்பர் ரேட்டில் ரொம்ப சீப்பான ப்ரைஸில் இன்னொரு வீடியோ போடுறேன். என்னுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மக்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் வண்டி ஒன்று வரப்போகுதுங்க. ரொம்ப சீப் ரேட்டில் சூப்பரான கண்டிஷனில் ஒரு வண்டி வருது. வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சூப்பரான வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.